ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உயிரெழுத்துக்களில் வந்து ஆரம்ப உயிர்க்குறிகள் தான் பார்க்க போகிறோம். ஆரம்ப உயிர்க்குறிகள்னால் என்ன அப்படின்னா, உயிரெழுத்தை ஆரம்பத்தில் கொண்டு பல வார்த்தைகள் வருகின்றன. எடுத்துக்காட்டாக அடி, ஒடி, இடி இவற்றை காட்ட முன்பு போல மெய்க்குறிகளுக்கு முன், அதாவது அடிக்கான நம்ம போடுற ஸ்ட்ரோக் பாருங்கள், ஆக்கான அந்த புள்ளி வைப்போம். ஓகேவா? ஆ டி. ஒடினா வந்து டேஷ் வவல் செகண்ட் பிளேஸில் ஓ டி ஒடி. இடி அப்படிங்கும்போது கோட்டு கீழே வந்துடும், இ ஈக்கான புள்ளி. ஓகேவா? இ டி இடி என்று உயிர்க்குறிகளை போட்டு காட்டலாம். இருந்தாலும் பின்வரும் கோடுகளுடன் சேர்த்து எழுதி சுலபமாக படிக்கும் வசதியை உத்தேசித்து ஆரம்பத்தில் மெய்க்குறிகளுக்கு முன்னால் வரும் உயிர்களுக்கு புள்ளி இல்லாத, அதாவது இந்த மாதிரி ஆனா இந்த டாட் வவல் போட்டோம் இல்லையா, ஈனா இந்த டாட் வவல், அப்புறம் ஓனா இந்த டேஷ் வவல், அந்த மாதிரி இல்லாமல் புள்ளி இல்லாத வேறு குறிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஓகேவா? அது என்ன மாதிரி குறிகள் வந்து கொடுத்துருக்காங்க, எப்படி எழுதலாங்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப குறிகள், ஆரம்ப உயிர்க்குறிகள் பாருங்கள். ஆ ஆ இதுக்கெல்லாம் நம்ம என்னென்னா டாட் வவல், அதுக்கப்புறம் ஹெவி டாட்டு லைட் டாட் போடுவோம் இல்லையா, அதாவது ஃபஸ்ட் பிளேஸில். இதே வந்து ஏ ஏ அப்படிங்கும்போது டாட் வவல் தான் செகண்ட் பிளேஸில். ஏனா வந்து லைட் டாட்டும், ஏ அப்படிங்கும்போது டார்க் டாட்டும் போடுவோம். இ அப்படிங்கும்போது கோட்டு கீழே த்ரூ the லைனில் வந்து டாட் வவல், ஈனா வந்து லைட் டாட்டும், ஈ அப்படிங்கும்போது டார்க் டாட்டும் போடுவோம் தேர்ட் பிளேஸில். இதே ஓ அப்படிங்கும்போது லைட் டேஷும், ஓ அப்படிங்கும்போது டார்க் டேஷும் போடுவோம் செகண்ட் பிளேஸில். ஊ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில் வந்து டேஷ் வவலும், ஊ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில் வந்து டார்க் டேஷ் வவலும் போடுவோம். ஊனா லைட் வவல், ஊ அப்படிங்கும்போது டார்க் வவல். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இருந்ததை இப்போ வந்து எப்படி எழுத சொல்கிறாங்கன்னா, இந்த ஆ ஆ ரெண்டுக்குமே வந்து என்னென்னா இந்த மாதிரி குறி போட சொல்கிறாங்க. சி இருக்கு இல்லையா, சி மாதிரியே சின்னதாக இந்த மாதிரி குறி போட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இ இ ரெண்டுக்குமே வந்து இந்த லைட்டாக டிக் போடுற மாதிரி இந்த சைடும் இந்த சைடும், அதாவது நம்ம எது எழுதும்போது எது வந்து நம்மளுக்கு ஈஸி ஜாயினிங்காக வருதோ அந்த ஈஸியாக ஜாயினிங்கை நம்ம எழுதிக்கிற மாதிரி. ஊ அப்படிங்கும்போது லைட்டாக அந்த டேஷ் மாதிரி மேலே பார்த்த மாதிரியும் கீழே பார்த்த மாதிரியும். ஏ அப்படிங்கும்போது ஹெச் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி சின்னதாக. ஓகேங்களா? ஓ அப்படிங்கும்போது ஆர் மாதிரி இந்த மாதிரி போடும் இல்லையா, இங்கிலீஷில் ஏபிசிடி ஆர் போடும் இல்லையா, அந்த மாதிரி குட்டியாக இப்படி பார்த்த மாதிரி இப்படி பார்த்த மாதிரி, இந்த சைடு பார்த்த மாதிரி ஒன்று, இப்படி கீழே பார்த்த மாதிரி ஒன்று. ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், டார்க் வவல் டேஷ் வவல் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல், லைட் வவல் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கொடுக்காம ஆனாலும் சரி ஆனாலும் சரி, ஒன்று குறில் எழுத்துனாலும் நெடில் எழுத்துனாலும் ரெண்டுக்குமே இந்த வவல் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் வந்து ஆரம்ப உயிர்க்குறிகளை வந்து புள்ளிகளை பயன்படுத்தாமல் இந்த மாதிரி குறிகளை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த டாபிக். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். பயிற்சி 5ல் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அகதி. இதில் வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரோக் கொடுத்துருந்தாங்க, நம்ம இந்த வேர்ட்ஸ் வந்து நம்ம எழுதணும். ஓகேங்களா? அகதி அப்படிங்கும்போது இது வந்து ஆ ஸ்ட்ரோக்கு ஆ. இது வந்து ஏன் சின்னதாக போடணும்னா ஆக்சுவலாக ஸ்ட்ரோக்கே வந்து குட்டியாக தான் எழுத வேணும். அதனால தான் இங்கே வந்து சின்னதாக எழுதுகிறோம். ஆ கா தி அகதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அகலி. ஆ கா லி அகலி. உமி. உ மி, ஊ ஸ்ட்ரோக் இது. உ மி உமி. ஏணி. ஏ மூணு சுழினாவா ஏணி. இங்கே பாருங்கள், அந்த பொசிஷனெல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். பொசிஷனாக ஃபஸ்ட் பிளேஸ், ஆனா வந்து ஃபஸ்ட் பிளேஸு, அப்புறம் ஊனா வந்து லைனை வந்து டச் பண்ணியிருக்க வேணும், ஏனாலும் லைனை டச் பண்ணியிருக்க வேணும். அந்த டாட் வவல் டேஷ் வவல் தான் மட்டும் ஃபஸ்ட் பிளேஸில் ஆரம்ப உயிர்க்குறிகள் தான் இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் பிளேஸில் வரக்கூடாது, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போட்டுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து அந்த பொசிஷனெல்லாம் சேம் தான், அதே தான். நெக்ஸ்ட்டு ஒளி. அடகு. ஆ டா கு அடகு. ஈடு. ஈ டு. ஈ அப்படிங்கும்போது த்ரூ the லைனில் வந்துட வேணும், கோட்டு கீழே. அம்பு. ஆ இம் இம்பா ஸ்ட்ரோக் இது. ஓகேங்களா? இதே வந்து இம் பா அந்த மாதிரி இம்முக்கு பாக்கு அந்த மாதிரியெல்லாம் போடக்கூடாது. இம்பான்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த டார்க்காக இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இம்பா ஸ்ட்ரோக். ஓகேவா? அப்போது ஆ இம்பா போட்டு உ அம்பு. நெக்ஸ்ட்டு அல. ஆ ல. இந்த லா வந்து பெருசாக வந்திருக்க வேணும். குட்டியாக போட்டோம்னா என்னது? யா. ஓகேவா? இது பெருசாக போட்டோம்னா லா. நெக்ஸ்ட்டு அண்ணா. அண்ணா அப்படிங்கும்போது ஆ இன்னா, ரெண்டு மெய்யெழுத்துக்கள் வந்திருக்கு. அப்போது நீடித்து எழுதப்படும் இரண்டு பங்கு. ஓகேவா? அடுத்தது அல்லி. ஆ இல்லி, இது ரெண்டும் ஒரே எழுத்து தான். இந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா, இல்லாக்கு. ஸோ அப்போ வந்து அல்லி. நெக்ஸ்ட்டு இரவி. இ ரா வி இரவி. பாருங்கள், ஈ அப்படிங்கும்போது நம்ம த்ரூ the லைனில் தான் எழுத வேணும். ஈக்கான அந்த டாட் மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி டிக்கு இந்த சிம்பிள் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உணவு. உ நா வு உணவு. ஏ டு எடு. உ இன் ஜா இல் ஊஞ்சல். அழகு. ஆ லா கு அழகு. இ ரா வு இரவு. ஆ இம்மா. ஓகேங்களா? ஆ இம்மா. ஏன்னா இம்மா இரண்டு மெய் எழுத்துக்கள் வந்திருக்கு இல்லையா? அப்போ வந்து நீடித்து எழுதப்படும். ஈ வு ஈவு. ஓகேங்களா? ஈ வு ஈவு. இஞ்சி. ஈ இன் ஜி இஞ்சி. ஆ லி ஆலி. ஆனாலும் சரி, அதாவது குறிலானாலும் நெடில் ஆனாலும் வந்து ஸ்ட்ரோக் இந்த மாதிரி தான். இந்த மாதிரியும் போடலாம், இந்த மாதிரியும் போடலான்னு சொன்னீங்கல்ல, அப்போ ஏன் நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரோக் போடக்கூடாதுன்னா, அதாவது நம்மளுக்கு ஈஸியாக ஜாயினிங்காக வர மாதிரி தான் போட வேணும். பாருங்கள், இங்கே ஆலின்னு போடுறதுக்கும் இந்த சைடு வந்து ஆலின்னு போடுறதுக்கு நம்மளுக்கு வரல இல்லையா? அப்போ இந்த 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 ஸ்ட்ரோக் போடக்கூடாது, இப்படி தான் போட வேணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எலி. ஏ லி எலி. எலி வந்து நம்ம இந்த மாதிரியும் போடுவோம், ஏ ஸ்ட்ரோக்கு. அப்புறம் இப்படியும் போடுவோம். இப்படி போட்டோம்னா எலி இந்த மாதிரி வந்து போடக்கூடாது. ஓகேங்களா? இப்படி தான் போட வேணும். அதனால தான் ரெண்டு ஸ்ட்ரோக் கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்ட்ரோக் எழுதும்போது எது ஈஸியாக ஜாயினிங்காக வருதோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு அடக்கு. ஆ டா இக்கு. இக்குங்கும்போது நம்ம புள்ளி வைக்க மாட்டோம். ஓகேவா? அடக்கு. அதாவது ஆ டா இக்கு அடக்கு. நெக்ஸ்ட்டு உரி. உ ரி உரி. உப்பு அப்படிங்கும்போது ஊ ஸ்ட்ரோக். உ இப்பு. அப்போ வந்து மெய்யெழுத்துக்கள் இரட்டித்து வந்திருக்கு. அப்போ உப்பு. ஓகேங்களா? உப்புக்கு வந்து நம்ம ஊ வந்து இந்த சைடும் போட்டோம், மேலே பார்த்த மாதிரி போட்டோம், அப்வேர்ட்லேயும் லோ இங்கே கீழேயும் பார்த்த மாதிரி போட்டோம். ஆனால் வந்து நம்ம இப்படி போட்டோம்னா உப்புங்கிறது வந்து எப்படி எழுத முடியும்? இப்படி எழுதக்கூடாது. ஸோ அப்போ வந்து நம்ம உப்பு அப்படிங்கிறது இப்படி தான் போட வேணும். அப்போனா தான் நம்மளுக்கு ஸ்ட்ரோக்கும் தெரியும் என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? Thank you friends.